الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாக. அகிலத்திற்கோர் அருட்பிளம்பாய் இந்த அவனியிலே வந்துதித்த எம்பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சுன்னத்துகளை தமது வாழ்க்கையிலே பேணி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலகத்திலே வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதும் இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய இன்னும் வெகு விரைவிலே அல்லாஹுடைய நாட்டத்தின் பெயரில் அமரவிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் அவர்கள் பிறந்தது முதல் அவர்களுடைய மரண தருவாய் வரை காலம் என்பது பொன் போன்றதாக இருக்கிறது. எந்த மனிதர் அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, கடவுளை ஏற்றுக்கொண்டவராக இருந்தாலும் சரி, ஒரு நாத்திகராக இருந்தாலும் சரி, தனது வாழ்க்கையிலே தன்னுடைய நேரத்தை ஒருவன் வீணாக்குவானேயானால் அவனுக்கு இவ்வுலகில் நஷ்டம் என்பது உறுதி. எனவேதான் அல்லாஹு தஆலா ஒட்டுமொத்தமாக இவ்வாறு கூறினான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக.
பொதுவாகவே மனிதர்களாகிய நாம், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். ஆனால் அல்லாஹ் அவன் நாடிய வஸ்துக்களின் மீது சத்தியம் செய்ய தகுதி பெற்றவனாக இருக்கின்றான். அப்படி அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்கின்றானோ அந்த விஷயத்துடைய மகத்துவத்தை நம் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதன் மீது சத்தியம் செய்வான். இப்படி அல்லாஹ் கூறும் பொழுது வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த மனித சமூகமுமே மனித வர்க்கமுமே நஷ்டத்தில் தான் நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதாக பிரித்து கூறாமல் அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் கூறியிருக்கின்றான். முஸ்லிம்கள் மட்டும்தான் நஷ்டத்தில் இருக்கிறார்கள், நாத்திகர்கள் மட்டும்தான் நஷ்டத்தில் இருக்கிறார்கள், அல்லாஹ்வை ஏற்காத மக்கள் மட்டும்தான் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்பதாக பிரித்து கூறாமல் இப்படி எல்லா தரப்பு மக்களும் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதாக கூறிவிட்டு நான்கு விஷயங்கள் யாருக்கு இருக்கிறதோ அப்படிப்பட்டவர்களை தவிர என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த நஷ்டவாளியான மனிதர்களிலிருந்து பிரிக்கின்றான். முதலாவதாக இல்லல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டுள்ளார்களோ, வஅமிலு ஸாலிஹாத், மேலும் நல்லமல்களை செய்து வருகிறார்களோ, வதவாஸு பில் ஹக், இதுதான் சத்தியம் என்பதாக ஒருவருக்கொருவர் அந்த சத்தியம் சார்ந்த விஷயத்தை தங்களுக்குள்ளே பேசி இந்த விஷயம்தான் உண்மையானது, இதைதான் நாம் பின்பற்ற வேண்டும் என்பதாக தங்களுக்குள்ளே உபதேசம் செய்து கொள்கிறார்களோ, வதவாசு பிஸ்ஸபர், மேலும் பொறுமையை பற்றி ஒவ்வொருக்கொருவர் தங்களுக்கு மத்தியிலே உபதேசம் செய்து கொள்கிறாரோ, அப்படிப்பட்ட நான்கு தன்மைகள் கொண்ட மனிதர்கள் தான் வெற்றியாளர்கள். இந்த நான்கு தன்மைகள் இல்லாத ஒட்டுமொத்த மனிதர்களுமே நஷ்டவாளிகள் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருமறையாம் திருமறையிலே தெல்ல தெளிவாக கூறிவிட்டார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதர்கள் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது பலவிதமான விஷயங்களினால் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு மனிதன் பிறந்தது முதல் அவன் மரணிக்கும் வரை அவனுக்கு வாழ்க்கையிலே அவனை நஷ்டமாக்கக்கூடிய விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லா விஷயங்களை காட்டிலும் இந்த நேரத்துடைய விஷயத்திலே யார் புறம்போக்காக அந்த நேரத்தை சரியான முறையிலே பயன்படுத்தாமல் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பை போன்று வேறு எந்த மனிதர்களும் தங்களுடைய வாழ்நாளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திக்க முடியாது என்பதுதான் குர்ஆன் ஹதீஸின் மூலமாக இருக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இந்த வசனத்தை கவனித்தோம் என்றால் இதில் நன்றாக நம்மவர்களுக்கு புலப்படும். அல்லாஹு தஆலா நஷ்டவாளி அல்லாத மனிதனுடைய நான்கு தன்மைகளை கூறினான். அந்த விஷயத்திலே எந்த ஒரு இடத்தில் கூட உலகம் சார்ந்த விஷயங்களை பற்றி அல்லாஹ் கூறவில்லை. மாறாக முழுக்க முழுக்க மறுமைக்கான விஷயத்தை பற்றி தான் கூறியிருக்கின்றான். ஆக ஒரு மனிதன் நல்லமல்களை கொண்டு மட்டுமே, ஹக்கான விஷயத்தை பேசுவதை கொண்டு மட்டுமே, சபர் என்ற ஒரு நற்குணத்தை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் அவனுக்கு வெற்றி இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா இதன் மூலமாக நம் அவர்களுக்கு உணர்த்துகின்றான். எனவே ஒட்டுமொத்தமாக வியாபாரங்களையும் தொழில்துறைகளையும் விட்டுவிடும்படி நாம் கூறவில்லை. ஆனால் வியாபாரத்திற்கு நாம் இருக்கும் ஒதுக்கும் நேரத்தை தீனுல் இஸ்லாத்திற்காகவும் அல்லாஹ் காட்டிய வழி வாழ்வா வாழ்க்கையுடைய வழிமுறைக்காகவும் நாம் ஒதுக்குகின்றோமா என்பதுதான் இங்கு சந்தேகமாக இருக்கிறது. மார்க்கத்தை எந்த அளவிற்கு நாம் விளங்க வேண்டும் என்பதிலே நாம் எந்த அளவிற்கு நேரத்தை ஒதுக்கி இருக்கின்றோம்? எத்தனை உலமாக்களிடத்திலே போய் நம்முடைய மார்க்கம் சம்பந்தப்பட்ட, நாம் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய சந்தேகங்களை கேட்டிருக்கின்றோம் என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே இவ்வாறு கூறுகின்றான். சூரத்துல் முஃமின் நூத்தி பதினைந்தாவது வசனத்திலே இவ்வாறு கூறுகின்றான். அப்ப ஹசிபத்தும், நீங்கள் இப்படி நினைச்சுக்கிட்டீங்களா? அன்னமா ஹலக்னாகும் அபஸா, நான் உங்களை வீணா சும்மா வெட்டிக்கு படைச்சிட்டு நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா? வஅன்னகும் இலைனா லா துர்ஜஊன், கண்டிப்பாக நீங்கள் என்னிடத்தில் வர வேண்டியது இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்திலே இரண்டே விஷயங்களை கொண்டு நம் அவர்களுக்கு உபதேசம் செய்கின்றான். ஒன்று, அல்லாஹ் நம் அவர்களை வீணாக படைக்கவில்லை. இன்னொன்று, நம்முடைய மீட்பு, நாம் மரணித்து விட்டால் மண்ணோடு மண்ணாக ஆகப்போவதல்ல, நாம் ஏதோ ஒரு காற்றோடு காற்றாக கரைந்து போக போவதும் அல்ல. நம்முடைய மீட்சி, நம்மவர்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தோம், நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறெல்லாம் கழித்தோம் என்ற ஒவ்வொரு கேள்விக்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. யாரை திட்டினோம், யாரிடத்திலே யாருக்கு அநியாயம் செய்தோம், யாருடைய சொத்துக்களை பறித்தோம், நாம் இந்த உலகத்தில் எப்படி வேண்டுமானால் வாழ்ந்து கொள்ளலாம் என்பது இல்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் வகுத்து வகுத்து கொடுக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்துக்கு மாறாக நாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்தோமோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் அல்லாஹ் தஆலா மறுமையை நம்ம அவர்களுக்கு கேட்டிருக்கின்றான். அப்ப அல்லாஹ் தஆலா இன்னொரு இவ்வாறு கூறுகின்றான், வீணாக படைக்கவில்லை. வீணாக படைக்கவில்லை என்றால் எதற்காக படைத்தான்? இபாதத், அல்லாஹ்வை வணங்குவதற்காக படைத்தான். இதைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான், வமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நாம் எம்மை படை எம்மை வணங்குவதற்காக படைத்தோம், வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் படைக்கவில்லை என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான்.
நல்லா இந்த விஷயத்தை நம்ம ரெண்டு விஷயத்தை நல்லா கவனிச்சோம்னா நம்ம அவர்களுக்கு பல விஷயங்கள் தோன்றலாம். இப்போ உலகத்துல இஸ்லாம் இருக்குது, எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. இந்த ரெண்டே விஷயம் நம்முடைய படைப்பு வீணானதாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு மாற்றமான இந்த ரெண்டு விஷயத்தை வச்சுக்குவோம். நம்முடைய படைப்பு அல்லாஹ் நம்முடைய வீணா தான் படைச்சிருக்கான். ஆடு மாடு மிருகங்கள் சிங்கம் புலி போன்று நம்மளையும் மண்ணோடு மண்ணாகக்கூடிய ஒரு வர்க்கமாகத்தான் படைத்திருக்கின்றான் என்ற ஒரு கருத்தையும் வைத்துக் கொள்வோம். இன்னொன்று, அல்லாஹ் அந்த வசனத்திலே கூறக்கூடிய இன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் என்னின் பக்கம் மீளாமல் இருக்கிறீர்கள், மீள மாட்டீர்கள் என்பதாக கருதுகிறீர்களா? அதாவது என்றதான் வரணும் அப்படின்ற விஷயத்தையும் இல்லைன்னு நம்ம நினைச்சுக்குவோம். அப்படி நினைச்சுக்கிட்டோம்னா இந்த உலகத்துல யார் பாக்கியவாளி, யாரு ரொம்ப பெரிய பாக்கியசாலி நம்ம நினைப்போம்னா, உலக ஒட்டுமொத்த உலக மனிதர்கள் மத்தியில பாவிகள் தான் பாக்கியவாளிகள். ஒருத்தனுக்கு அநீதம் செய்யக்கூடியவன் தான் பாக்கியவாளி. என்னிடத்துல செல்வம் இருக்கு, என்கிட்ட பலம் இருக்கு, நான் யாரை வேணா எப்படி வேணா நடத்தலாம், எனக்கு கீழே இருக்கிறவனை நான் எப்படி அவனுக்கு என்ன அநியாயம் செய்தா இதை கேட்கறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு யாருக்கு செல்வமும் யாருக்கு பலமும் இருக்கிறதோ அவர்கள் தான் உயர்ந்தவர்களாக கருதப்படுவார்கள். அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த மனிதர்களுடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக அவன் இந்த வாழ்க்கையுடைய நோக்கத்தை உணர வேண்டும் என்பதற்காக இந்த ஒரே வசனத்துல ஒட்டுமொத்த மனிதனுடைய வாழ்க்கையும் வாழ்க்கையுடைய சாராம்சத்தையும் அல்லாஹ் தஆலா தெரிவித்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய, ஆக இந்த ரெண்டு விஷயங்கள் மிகப்பெரிய முக்கியமானதாக இருக்கிறது. முன்பே சொன்னது போன்று வமா கலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், இபாதத்து தான் அல்லாஹ் படைச்ச நோக்கம்னா அப்ப குடும்பத்தெல்லாம் கவனிக்க கூடாதுங்க, தொழுதுகிட்டே இருந்தா போதுமா, நோன்பு வச்சா போதுமா? அதே மார்க்கம் தடுக்குது. இபாதத் என்பது தொழுகை மட்டுமல்ல, நோன்பு மட்டுமல்ல, வெறுமனே வணக்கம் மட்டும் என்பது இபாதத் அல்ல. மாறாக என்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நான் சரியான முறையிலே செய்கின்றேனா, என்னுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை சரியான முறையிலே கொடுக்கின்றேனா, என்னுடைய பிள்ளைகளை சரியான முறையிலே வளர்க்கின்றேனா, என்னுடைய அக்கம் பக்கத்து வீட்டாரிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்கின்றேனா, என்னுடைய நண்பர்களுக்கு நல்ல உபதேசங்களை செய்கின்றேனா, என்னுடைய வாழ்க்கையில் நான் சரியான முறையில் நடந்து கொள்கின்றேனா, என்னுடைய வியாபாரத்தை ஹலாலான முறையிலே ஆக்கி கொண்டிருக்கின்றேனா, நான் அடுத்தவனை மோசடி செய்யாமல் இருக்கின்றேனா, நான் யாரிடத்திலும் பொய் பேசாமல் இருக்கின்றேனா, இப்படிப்பட்ட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அடங்கியதுதான் இபாதத். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒரு பொருளை விற்கிறோம், பத்து ரூபா மதிப்புள்ள பொருள், அதை ஐம்பது ரூபா மதிப்புள்ள ஐம்பது ரூபா சொல்லி வித்தாலும் வாங்கிக்குவாங்க மக்கள் அப்படின்னு இருந்தாலும் ஒரு சரியான வியாபாரி சரியான லாபத்தை எடுக்கணும்னா ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு வித்தா சரியா இருக்கும் அப்படின்ற எண்ணத்தோட அந்த பேராசையை கட்டுப்படுத்தி நாம் அந்த ஐம்பது ரூபாய்க்கு விற்கலான்ற கேட்க வாங்குறவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, பத்து ரூபா மதிப்பு தான், பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறதா நியாயம், ஐம்பது ரூபாய்க்கு வித்துக்கலாம் அப்படின்ற சூழ்நிலையில கூட எல்லா விதமான நம்முடைய ஆசை ஆசாபாசங்களையும் கட்டுப்படுத்தி இது போன்ற உலகம் சார்ந்த விஷயங்களையும் நாம் செய்தோம் என்றால் இதுதான் இபாதத். இந்த விஷயம்தான் இபாதத். ஆக இபாதத்தை நாம் விளங்க வேண்டும். எது இது இபாதத் என்பதாக நாம் விளங்க வேண்டும். நாம் நஷ்டமடைவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமே, நாம் இபாதத் என்றால் வணக்கம் என்றால் போச்சு, அல்லாத பள்ளிக்குள்ளேயே கிடக்கணும், நோம்பு நோக்கணும், இதுதான் இபாதத்துன்னு நினைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இப்படிதான் மூன்று வாலிபர்கள் வந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பத்தி விசாரிச்சாங்க. நபியுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு. ஆயிஷா ரலியல்லாஹு இப்ப இப்படிலாம் செஞ்சாங்க, ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க, ஒரு நாள் நோன்பு வைக்க மாட்டாங்க, ஒரு நாள் சில சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை தொழுவாங்க, சில நேரம் அதை விட்டுருவாங்க. அப்ப அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நபி முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டவங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையை முழுக்க நோன்பு, ஒருத்தர் சொன்னார் நான் நோன்புலேயே கழிப்பேன், ஒருத்தர் சொன்னார் நான் வணக்கத்திலே கழிப்பேன், இன்னொருத்தர் சொன்னார் நான் திருமணமே செஞ்சுக்க மாட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, நீங்களுடைய உங்களுடைய பேச்சுகளை நான் கேட்டுவிட்டேன், என்னை போன்று வாழ்வதுதான் உண்மையான இரையச்சம், உண்மையான இபாதத், என்னுடைய என்னுடைய சுன்னத்தை பின்பற்றுவது, என்னுடைய வழிமுறையை பின்பற்றுவதுதான் உண்மையான வெற்றி. மாறாக தொடர்ச்சியாக நோன்பு வைக்க வேண்டாம். அப்படி அதிகபட்சமாக நோன்பு வைக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நாள் நோன்பு வைங்க, ஒரு நாள் நோன்பு விடுங்க. இரவுல ஒரு குறிப்பிட்ட நேரம் வணங்குங்க, மீதி நேரத்துல ஓய்வெடுங்க. நான் திருமணமும் முடித்திருக்கிறேன், அது மாதிரி திருமணமும் முடிங்க என்பதாக வாழ்க்கையுடைய சாராம்சத்தை, இதுதான் வாழ்க்கை என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு உணர்த்தி காட்டினார்கள். அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்தில் இவ்வாறு கூறுவான், செல்வத்தை பற்றி அந்த ஆயத்துல கூறுவான், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வ லம் யக்துரு வ கான பைன ஸாலிக கவாமா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், உண்மையான முஃமின்கள், அவங்கள்ட்ட இருக்க செல்வத்தை ஒட்டுமொத்தமா வீண் விரயமும் செஞ்சிட மாட்டாங்க. வலம் யக்துரு, ஒட்டுமொத்தமா எதையுமே கொடுக்காம ரொம்ப கஞ்சத்தனமா அடக்கியும் வச்சுக்க மாட்டாங்க. ரெண்டுக்கும் இடையே மத்தியில நடுநிலை, கவாமா, நடுநிலையான விஷயத்தை பேணுவார்கள். இது செல்வத்தில் மட்டுமல்ல, இதனுடைய தப்சீர் விரிவுரையிலே உலமாக்கள் கூறுவார்கள், முஃபஸ்ஸிரீன்கள் கூறுவார்கள், இது செல்வத்தினுடைய செல்வத்தை பற்றிய மட்டும் விஷயம் மட்டுமல்ல, மாறாக நம்முடைய நேரத்தை பற்றிய விஷயமும் கூட. ஒட்டுமொத்தமா இபாதத்திலையும் கழிச்சிடக்கூடாது, ஒட்டுமொத்தமா குடும்பத்தை எல்லாத்தையும் உதறிவிட்டு வணக்க வழிபாடு தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு இருந்துடக்கூடாது. அதுக்குன்னு ஒட்டுமொத்தமா வீணான விஷயத்துல என்னால இபாதத்தெல்லாம் செய்ய முடியல தான், நான் அந்த அளவுக்கு நல்லவனு இல்ல, என்னை விட்டுருங்க, பள்ளிக்கு வந்து கூப்பிட்டா தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னுடைய சூழ்நிலை சரியில்லை, என்னுடைய வியாபாரம் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமா தங்களுடைய வாழ்க்கைய வீணான காரியத்திலும் கழிக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்தமா தன்னுடைய வாழ்க்கைய இபாதத்துன்ற பெயர்ல கழிக்கவும் மாட்டாங்க. இதுதான் ஒரு உண்மையான முஃமினுடைய நிலைமை. அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை நன்மையான முறையிலே கழிப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நம்ம அவர்களுக்கு விளக்கி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல மிகவும் தெளிவான ஒரு விஷயத்தை சொல்றான். வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதுன். முஃமின்கள் முஃமின்கள் வெற்றி பெற்ற வெற்றி பெறக்கூடிய முஃமின்கள் அவருடைய தன்மைகளை பற்றி கூறும் பொழுது வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதுன், வீணான லகுவு என்பது சொல்லால், செயலால், நேர விரயத்தால், இப்படிப்பட்ட மூன்று விஷயங்களையும் வீணான விஷயத்திலே கழிப்பதை விட்டும் தவிர்த்திருக்கக்கூடியவர்கள். இது முஃமின்களுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளம் என்பதாக அல்லாஹ் தஆலா நம்மவர்களுக்கு முஃமின்களுடைய தன்மையை பற்றி அறிமு அறிமுகப்படுத்தி வைக்கின்றான். அதே மாதிரி கண்மன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, நிஅமத்தானி, ரெண்டு அருட்கொடைகள் இருக்கிறது. மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ், அந்த ரெண்டு அருட்கொடையையும் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் அதை சரியான முறையிலே பயன்படுத்துவதில்லை. அல்லாஹ்வுடைய அருட்கொடையை அவர்கள் ஒரு பொருட்டாகவே கருதுவதில்லை. அந்த ரெண்டு முக்கியமான அருட்கொடை எது? அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், உடல் ஆரோக்கியம், இன்னொன்று சரியான ஓய்வு நேரங்கள். இந்த இரண்டு பாக்கியமும் கொடுக்கப்படாத மனிதர்கள் இன்றைய காலத்தில் இருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட பாக்கியங்கள் எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஆனால் இதை நாம் சரியான முறையிலே பயன்படுத்தினோமா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. நம்முடைய ஓய்வு நேரங்களை சரியான முறையிலே பயன்படுத்துவதும், நாம் ஆரோக்கியமான நேரத்திலே நம்முடைய அமல்களை சரியான முறையிலே அமைத்துக் கொள்வதும் தான் உண்மையான பாக்கியசாலி. எனவேதான் அரபியிலே ஒரு கவிதை சொல்வார்கள், ஹதுருன் நிஅமதி பஅத ஸவால். ஒரு அருட்கொடை, அந்த அருட்கொடை நம்மிடத்தில் இருக்கும் பொழுது அதனுடைய அருமை தெரியாது. அந்த அருட்கொடை நம்மை விட்டு பறிக்கப்படும் போதுதான் அருமை தெரியும். பல்லு இருக்கிற வரைக்கும் எல்லா விஷயத்தையும் சாப்பிடலாம், சந்தோஷமா சாப்பிடலாம். பல்லு இல்லாதவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் சாப்பிட முடியாது, எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிக்க முடியாது. அதனுடைய கஷ்டம் அவர்களுக்குத்தான் தெரியும். கால் இருப்பவர்கள் எங்க வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம். ஆனால் கால் இல்லாதவரிடத்திலே, தவந்து தவந்து செல்பவரிடத்திலே கேட்டு பாருங்கள், அந்த காலுடைய அருமை தெரியும். இது போன்று நம்மவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த நியாமத்துகளிலேயும் மிகப்பெரிய நியாமத்துகள் இரண்டு. அதில் ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று நம்முடைய ஓய்வு நேரங்கள். நாம் ஓய்வு நேரங்களை எப்படி கழிக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நம்ம எல்லாம் எல்லாத்தையும் சொல்ற நேரம் எப்படி நினைக்கிறோம்னு தெரியல. எல்லாருமே நம்மள ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளும் பொழுது நம்ம ரொம்ப பிஸியானவங்களா காமிச்சுக்கிறோம். ஆனா நம்முடைய ஓய்வு நேரம் நம்மளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஓய்வு நேரங்களை நாம் தீனுடைய காரியத்திற்கு உபயோகிக்க வேண்டும். ஜமாத்துடைய தொழுகையில பார்த்தீங்கன்னா ஜும்மாவுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியம் ஐந்து நேர வக்துகளிலே நாம் கொடுப்பதில்லை. எந்த அளவுக்கு நாம் பெரியார்கள் இவ்வாறு கூறுவாங்க, அல்லாஹ்விடத்துல நாம் அழுதோம்னா ஐந்து நேர தொழுகையின் மூலமாக, அதற்கு பிறகு உள்ள துஆக்களின் மூலமாக அல்லாஹ்விடத்துல நாம் எந்த ஒரு விஷயத்தை கூறி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு, என்னுடைய இந்த உலகத்துடைய வாழ்க்கையை உனக்கு பிடிச்சமான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரு, என்னுடைய குடும்பத்தை தீன் சார்ந்த குடும்பமா மாத்திரு, இது மாதிரி தீன் சார்ந்த விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் சார்ந்த விஷயங்களையும் கூறி அல்லாஹ்விடத்துல கேட்டு அது சம்பந்தமா அல்லாஹ்விடத்துல மன்றாடணும்னா அல்லாஹ் நம்மை பிற காரியங்களுக்காக அழுக வைக்க மாட்டான். எத்தனையோ நபர்களை பார்க்கிறோம், என்னுடைய குடும்பத்தார்கள் இந்தந்த நிலைமைகள்ல இருக்கிறோம், ஆனா அவங்களுடைய குடும்பத்துல தீன் சார்ந்த மாஹோல் சூழ்நிலை இருக்குதான்னு பார்த்தா இல்லை. அப்ப நம்முடைய அழுகையையும் அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல எவ்வாறு கூறுவான், ஃபல்யضஹகு கலீலன் வல்யபகு கஸீரா. குறைவா சிரிங்க, அதிகமாக அழுங்க. அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் எவ்வாறு இருக்க போகிறது, என்னுடைய ஈமான், என்னுடைய கடைசி மரண தருவாயிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு நான் மரணிப்பேனா, ஈமானோடு நான் மரணிப்பேனா என்பதாக நாம் நம்மில் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சஹாபாக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொல்லுவாங்க, நான் பல சஹாபாக்கள்கிட்ட கேட்டேன், சஹாபாக்கள் சஅல்து அஸ்ஹாப முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃப கானு அலா அவ்காத்திஹிம். சஹாபாக்கள் இருக்கிறாங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள், உற்ற தோழர்கள், அவர்கள் அவங்களுடைய நேரத்தெல்லாம் எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஃபகாலு, அவர்கள் கூறினார்கள், கானு அஹ்ரஸன் நாசி அலா அவ்காத்திஹிம் மின்கும் அலா தனானீரிக்கும் வ தராஹீமிக்கும். உங்களை மாதிரி மக்கள்லாம் காசு பணத்தை எப்படி சேகரிச்சு வைப்பீங்க, நகைகளை எப்படி சேகரிச்சு வைப்பீங்க, உங்களுடைய செல்வத்தை எப்படி பாதுகாத்து வைப்பீங்க, பல பூட்டுகள் போட்டு உங்களுடைய செல்வங்களை இந்த அளவுக்கு கவனமாக பாதுகாப்பீர்கள். அதை விட அதிகமான கவனத்தோடு தங்களுடைய நேரங்களை பாதுகாப்பார்கள்.
என்னுடைய நேரம் ஒரு சிறிதளவு நேரம் கூட வீணான விஷயத்தில் கழித்துவிடக் கூடாது என்பதிலே எல்லா சஹாபாக்களும் மிகவும் பேணிக்கையோடும் கவனத்தோடும் இருந்தாங்க. அவங்களுடைய வியாபாரங்கள் எப்படி அமைச்சுக்கிட்டாங்க, நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட சம்பவம் தான். பெரும்பாலும் சஹாபாக்கள் மக்கத்து முஹாஜிர்கள் மதீனாவிற்கு வந்த பிறகு அவ்வளவு வறுமையிலும் கூட எந்த ஒரு சொத்துமே இல்லை, இனிமேல் தான் பிசினஸை ஆரம்பிக்கணும், தன்னுடைய வாழ்வாதாரத்தை இனிமேல் தான் தேடிக்கணும். அப்படிப்பட்ட நிலைமையில் கூட ஒரு நாள் ரெண்டு பேர் பிரிச்சுக்குவாங்க, ரெண்டு பேர் பேசி வச்சுக்குவாங்க. ஒரு நாள் நான் வேலைக்கு போறேன், இன்னொரு நாள் நீ வேலைக்கு போ. நான் வேலைக்கு போற நேரத்துல நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ் அமர்ந்து அவர்கள் சொன்ன கருத்துக்களை ஒண்ணு விடாம எனக்கு சொல்லணும். அதே மாதிரி நீ வேலைக்கு போற நேரத்துல நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல கலந்துக்கிட்டு நபி அவர்கள் அன்றைய தினம் கூறிய எல்லா விதமான விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லித் தரேன் என்பதாக நபியுடைய விஷயத்தை, நபியுடைய மஜ்லிஸை, நபி என்னென்ன விஷயங்களை சொல்றாங்களோ எந்த ஒரு விஷயத்தையும் கேட்காம இருந்துடக்கூடாது என்பதாக ஊரை விட்டு வந்தாங்க, உறவை விட்டு வந்தாங்க. இனிமேல் தான் அஞ்சு பைசா இல்லாம தன்னுடைய தொழிலை ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் கூட தீனுக்கு இந்த அளவிற்கு முக்கியம் கொடுத்தார்கள் என்றால் நம்முடைய நிலைமை எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக இந்த சிந்தனையின் மூலமாக அல்லாஹ் தாலா நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் மாற்றக்கூடியவனாக இருக்கின்றான். இனி வரக்கூடிய காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் சரியான ஒரு டைம் டேபிள், ஒரு அட்டவணை எழுதி வச்சிடணும். சுபுவுக்கு கண்டிப்பா எந்திரிச்சிடணும் என்ற நியத்து வைக்கணும். ஒரு அட்டவணை எழுதிடணும். சுபுல இருந்து என்னுடைய நேரம் ஆரம்பிக்கிறது. பாங்கு சொல்லாம எந்திரிச்சா ரொம்ப பெட்ரு, ஃப்ரீயா வரலாம் பொறுமையா. இல்ல அப்படின்னா அவசர அவசரமா ஓடிதான் வரணும். பாங்கு சொன்னதுல இருந்து, சுபுடைய வக்து பாங்கு சொன்னதுல இருந்து நம்ம நேரத்தை எழுதணும். இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும். அலாரம், ஒரு அலாரம் வச்சா பரவாயில்ல. சில பேருக்கு என்னால எந்திரிக்க முடியாது, வேலைக்கு போனா பத்து அலாரம் கூட தாராளமா வச்சுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் இல்லை. பத்து அலாரம் வைக்கிறது எந்த ஒரு கேவலமும் இல்லை. சுபு தொழுதான் நம்ம படுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் கேவலம். சில பேர் கேட்பாங்க, என்னடா ஒரு அலாரத்தை எந்திரிக்க முடியாத உன்னால. அது இப்ப கவலையும் இல்லை, அதை பத்தி நம்ம சிந்திக்க தேவையில்லை. ஒரு அலாரம் வச்சு எந்திரிக்கிறது, அவர் ஒரு நல்ல ஒரு மனிதர், அவர் நேரத்தை சரியான முறையில கவனிப்பார். ஆனா அவர் எத்தனை மணிக்கு அலாரம் வைப்பாரு? ஒன்பது மணிக்கு வைப்பாரு, எட்டு மணிக்கு வைப்பாரு. இது அவருடைய வாழ்க்கையை சரியான, அவருடைய நேரத்தை சரியான முறையிலே கழிப்பவருடைய பட்டியலே வரமாட்டார். அப்ப சுபுல இருந்து இஷா வரை நம்முடைய உலக உலகத்துடைய காரியத்தையும் சரி, தீன் சார்ந்த மறுமைக்கான காரியத்தையும் சரி, இப்பொழுதே நாம் அதற்கான ஒரு அட்டவணை அட்டவணையை போட்டு நம்முடைய நேரங்களை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். இஷாவிற்கு பிறகு சஹாபாக்களுடைய வாழ்க்கையை புரிஞ்சு இஷாவுக்கு பிறகு தீ துன்யா சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையும் பேச மாட்டாங்க. தீன் சார்ந்த விஷயத்தை கூட யாராவது பேசினா கேட்பாங்க. அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுன்னா தீன் சார்ந்த விஷயம் வந்தா கேட்பாங்க. உலகம் சார்ந்த விஷயத்தை இஷாவிற்கு பிறகு சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒருபோதும் பயன்படுத்தியதே அல்ல. தங்களுடைய நேரத்தை இஷாவிற்கு பிறகு உலகம் சார்ந்த விஷயம், அது பயனுள்ளதாக இருக்கட்டும், நம்முடைய வியாபாரம் சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், அல்லாஹ் பாதுகாக்கணும். இனி வரக்கூடிய காலங்கள்ல அல்லாஹ் தாலா சஹாபாக்களுடைய வாழ்க்கையை போன்று நம்முடைய வாழ்க்கையை அமைவதற்கு அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆயிரம் ரூபாய் திடீர்னு காணாம போச்சு, கையில ஒரு அஞ்சு ரூபா அஞ்சாயிரம் ரூபாய் வச்சிருக்கோம், அது ஒரு ஆயிரம் ரூபாய் காணாம போச்சு, இல்ல அஞ்சாயிரம் ரூபாய் காணாம போச்சு, நம்மளை எத்தனை பேர் பதறுவோம், துடிப்போம், காசு போச்சு, நான் வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசு போச்சுன்னு. ஆனா ஒவ்வொரு நாளும் நம்முடைய நேரங்கள் வீணான விஷயத்திலே கழிகிறது. அதை பற்றி நம்ம எத்தனை நபர்கள் கவலைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தாலா நம்முடைய நேரத்தை பற்றி எப்படி சஹாபாக்கள் திர்ஹம் தீனார்களை விட, ஒரு மனிதன் தன்னுடைய செல்வத்தை பாதுகாப்பதை விட நேரத்தை பாதுகாத்து வாழ்ந்தார்களோ, அதே போன்று அல்லாஹ் தாலா நம்ம நம்மளையும் நம் அனைவர்களையும் நம்முடைய நேரங்களை சரியான முறையிலே பாதுகாத்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாலா நம்ம அனை- உங்களையும் என்னையும் ஆக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரத்துல் முஸ்லிம்.